வருகிற புதன்கிழமை 8:18 மணிக்கு விசாக நட்சத்திரம் பிறந்து விடுகிறது. இரவு 7:14 மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்கவிருக்கிறது. இதனால் பெரிய பெரிய முருகன் கோவில்களில் வைகாசி விசாகம் திருவிழாவானது 22ஆம் தேதியே நடைபெறவிருக்கிறது. இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க, சில கோவில்களில் 23ஆம் தேதி இந்த வைபவம் நடக்கும். திருச்செந்தூரில் 22ஆம் தேதி புதன்கிழமை தான் வைகாசி வைபவம் நடக்க இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே புதன்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்வது சிறப்பு. சரி, இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவான தகவல்களை பின்வருமாறு பார்த்து கேட்டுக்கொள்ளலாம். தீராத கஷ்டத்தில் உங்கள் குடும்பம் சிக்கிக் கொண்டு தவிக்கிறதா? சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் வீட்டின் சுப காரியங்களை நடக்க விடாமல் தடுக்கிறதா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அந்த பிரச்சனைகள் உடனே சரியாகும். உதாரணத்திற்கு சில குடும்பங்களில் தொடர்ந்து திருமணம் தடை வந்து கொண்டே இருக்கும். வயதாகி இருப்பார்கள், ஆனால் திருமணம் நடக்காமல் இருப்பார்கள். ஒவ்வொரு பரம்பரையிலும் இப்படி ஒருவருடைய வாழ்க்கை திருமணம் ஆகாமலேயே முடிந்துவிடும். அப்படி இல்லையா, திருமணம் நடந்திருந்தால் குழந்தைகள் இருக்காது. சில குடும்பங்களில் குழந்தை பிறந்து இறந்து இருக்கும். சில குடும்பங்களில் எல்லாம் 40 வயதிற்கு மேலே யாருமே வாழ மாட்டார்கள். சிறு வயதிலேயே இறக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். இப்படி ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சாபம் ஒரு குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும். இந்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சாப விமோசனத்திற்கு வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சின்ன புராண கதை இப்போது நாம் பார்த்து விடுவோம். பாரசார முனிவர் என்பவருக்கு 6 ஆண் குழந்தைகள். இந்த 6 குழந்தைகளும் ஒரு நாள் ஒரு குளத்தில் விளையாடி கொண்டிருந்தது. அந்த குளத்தை ரொம்பவே அசுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தைகளின் தந்தை பாரசார முனிவர் அந்த பிள்ளைகளிடம், பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரை அசுத்தப்படுத்துவது மிகவும் தவறு. அங்கு வாழும் உயிரினங்களுக்கு சங்கடங்கள் கொடுப்பது தவறு. குளத்தை விட்டு வெளியே வாருங்கள் என்று சொல்லியும் அந்த பிள்ளைகள் அதை கேட்கவில்லை. இதனால் கோபமடைந்த அந்த முனிவர் அந்த 6 பிள்ளைகளையும் மீன்களாக மாற வேண்டும் என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டார். நீண்ட நாட்களாக அந்த பிள்ளைகள் மீன்களாக மாறி தன் தந்தை விட்ட சாபத்தால் அந்த குளத்திலேயே வசித்து வந்தனர். இந்த 6 பேரையும் முனிகுமாரர்கள் என்றும் கூறுவார்கள். இந்த முனிகுமாரர்கள் முருகப்பெருமானால் சாப விமோசனம் கொடுக்கப்பட்ட நாள்தான் இந்த வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுவதாக புராண கதைகள் சொல்லப்படுகின்றன.
இன்றளவு திருச்செந்தூரில் ஒரு வசந்த மண்டபத்தில் இந்த முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் கொடுத்த வைபவம் நடக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூரில் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு இந்த விழாவை தரிசனம் செய்யும் போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய சாபமும் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. வாய்ப்பு இருப்பவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தீராத இன்னல்கள் இருக்கிறது. எதை தொட்டாலும் தோல்வி, என்னால் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியவில்லை என்பார்கள். வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்கு உங்களுடைய செலவில் அபிஷேகம் செய்து வையுங்கள். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு முருகனுக்கு இந்த அபிஷேகத்தை செய்து வைப்பது சிறப்பு. அதுவும் முடியாது என்பவர்கள் உங்கள் கைகளால் முருகனுக்கு பசும்பால், இளநீர், தேன், விபூதி போன்ற அபிஷேக பொருட்களில் ஏதேனும் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். இது தவிர திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க, நோய் நொடியில் இருந்து விடுபட, ஆரோக்கியமாக வாழ என்று எந்த வரத்தை வேண்டுமென்றாலும் வைகாசி விசாகம் என்று முருகப்பெருமானிடம் விரதமிருந்து கேளுங்கள். அந்த வரம் உடனே கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் அந்த வேலுக்கு விசாக நட்சத்திரத்தின் அன்று நிச்சயமாக பால் அபிஷேகம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வில் இக்கட்டான கசப்பான கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து வசந்த காலம் வீச வேண்டும் என்று மனதார வேண்டி அந்த முருகனிடம் முறையிடுங்கள். உதய நாளிகை என்று கூறப்படும் சூரியன் உதயமாகும் போது இருக்கும் திதியை கணக்கிடும் அடிப்படையில் பௌர்ணமி மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தோன்றுகிறது. மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி மிக விசேஷமானது. வைகாசி மாதத்தில் வரும் வைகாசி நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதி ஏற்படும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது. வைகாசி மாதம் பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது, பௌர்ணமி திதி நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி இந்த வீடியோவில் மேலும் நாம் பார்க்கலாம். இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் வியாழன் அன்று வருகிறது. பௌர்ணமி அன்று முருகப்பெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் வியாழன் அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வணங்குவது வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும் என்பதும் ஐதீகம். வைகாசி பௌர்ணமி அன்றுதான் முருகன் அவதரித்தார். முருகனை பூஜித்து விரதம் இருந்து வழிபடுவதால் வேண்டும் வரம் கிடைப்பது என்பது ஐதீகம். மாதந்தோறும் பௌர்ணமி வருகிறது. ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமியும் தனிச்சிறப்பை பெற்றுள்ளன. வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று முருகன் அவதரித்த தினமான வைகாசி விசாகம் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மே 22 மாலை 7:15 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. எனவே வைகாசி மாதம் பௌர்ணமி வைகாசி விசாகம் அன்று திருவண்ணாமலை பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்ல விரும்பவர்கள் புதன் இரவு 7 மணியிலிருந்து மே 23 இரவு 8 மணி வரை கிரிவலம் செல்வதற்கான நேரம் நல்லதாகும். வியாழன் அன்று வீட்டில் மற்றும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்யலாம். மேலும் வினை தீர்க்கும் விசாகம் விரதம் இருப்பது எப்படி பற்றியும் தெரிந்து கொள்வோம். விசாக நாளில் முருகனை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும். சூரியன் விசாக நட்சத்திரத்தை பார்ப்பதன் மூலம் முருகனை வழிபடுவதாக ஐதீகம். வைகாசி விசாக நாளில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல், தினைமாவு, பால், பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைத்து குத்து விளக்கை ஏற்றி விநாயகர் பெருமானை மஞ்சளில் அல்லது பசுஞ்சாணத்தால் பிடித்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை முடிந்த பின் முருகப்பெருமானுக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சித்து தீபம் காட்டி வழிபட வேண்டும். மாலையில் அருகிலுள்ள முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வீட்டிற்கு வந்ததும் கந்த சஷ்டி கவசம், கந்தரனுபூதி ஆகியவைகளை படிக்க வேண்டும். வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து 7ஆம் பார்வையாக விசாக நட்சத்திரத்தை பார்க்கிறார். விசாக நட்சத்திரத்தின் தேவதை குமரன், அதாவது முருகன். சூரியன் விசாக நட்சத்திரத்தை பார்ப்பதன் மூலம் முருகனை வழிபடுவதாக ஐதீகம். எனவேதான் சூரியன் வழிபடும் முருகப்பெருமானை அந்நாளில் விரதமிருந்து நாமும் வழிபட்டு வருகிறோம். விசாக நாளில் முருகனை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும், பகை நீங்கி அன்பு பெருகும், சுகம் கிடைக்கும், தீராத வினைகளும் எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கும். நாளைய தினம் விரதம் இருப்பவர்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் விரதத்தை தொடங்கிவிடுங்கள். நாளை முழுவதும் விரதம் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. வெறும் நீராகாரம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் அல்லது பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். எதுவுமே சாப்பிடாமல் வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நாளைய தினம் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் இருக்கும் முருகனின் உருவப்படத்தை துடைத்து செவ்வரளி பூக்களை சாற்றி அலங்காரம் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் மறக்காமல் அதற்கு அபிஷேகமும் ஆராதனைகளும் செய்யுங்கள். வேல் இருப்பவர்கள் வீட்டில் நாளைய தினம் பஞ்சாமிர்தம் பிரசாதமாக செய்யணும். பஞ்சாமிர்தத்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது தேனும் தினைமாவும். இந்த தேன் தினைமாவுடன் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து அதில் மாவிளக்கு தயார் செய்யவும். அந்த விளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகனிடம் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். அதிலேயும் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு செய்யும் போது இந்த வைகாசி விசாகம் திருநாளில் முருகனின் அளவில்லா ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தால் முருகன் மனது மேலும் மேலும் சந்தோஷப்படும். இறுதியாக கற்பூர ஆராய்ச்சி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்த அந்த விளக்கு மலை ஏறியதும் அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் கொடுக்கலாம். அந்த தேனும் தினை மாவும் சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை அனைவரும் உண்ணலாம், தவறும் கிடையாது. அப்படி இல்லை என்றால் இந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. இந்த வைகாசி விசாகத்தில் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் நிறைவேறி இருக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுடைய தீராத துன்பத்தை தீர்க்க இந்த முருகன் வழிபாடு வழிவகிக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.